வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். அன்பர் ஒருவர் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க உடல் நலம் சரியாக கேட்டிருக்காங்க. அதாவது உடல் நலம் யாருக்கு சரியில்லையோ அவங்களுக்கு உடல் நலம் குணமாக ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் முன்னாடி உட்கார்ந்து நீங்கள் பிரார்த்தனை வைங்க. ஸ்ரீ அன்னையின் கண்கள் உங்ககிட்ட இருந்தால், இல்லைன்னா ஸ்ரீ அன்னையின் திருவுருவப்படம், இல்லைன்னா மதரோட பிளஸ்ஸிங் மலர் பிரசாதம் கொடுப்பாங்க இல்லைங்களா, ஏதாவது ஒன்று எடுத்து உடல் நலம் யாருக்கு சரியில்லையோ அவங்க தலையிலிருந்து கால் வரைக்கும் மதர் அவங்க கண்களால் அவங்கள பார்க்குற மாதிரி ஃபோட்டோ வச்சு பண்ணலாம். அப்படி இல்லை நீங்கள் மதரை மனசில் நினச்சிட்டு அவங்க அம்மாவை தலை முதல் கால் வரைக்கும் பார்க்குற மாதிரி நீங்கள் மனதால் கற்பனை செய்து அந்த மாதிரி 3 முறை செய்யுங்க. பிளஸ்ஸிங் பேக்கெட் இருந்தால், மதர் படம் இருந்தால் அவங்க தலையணைக்கு அடியில் வச்சுட்டு படுக்க சொல்லுங்கள். நோய் மனிதருக்கு வருவது இயல்பு. அந்த நோயை விரட்டுவதற்கு மதர்கிட்ட நம்ம செய்கிற பிரார்த்தனையை பொறுத்து நோய் விலகும். அது மட்டும் இல்லை, மனசில் நோய் பூரணமாக குணமாகும் என்ற நம்பிக்கை வைக்க வேண்டும் கண்டிப்பாக. அதே மாதிரி மதர்கிட்ட வந்துட்டோம்னா நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், அவங்க பார்த்துப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்த யாரையுமே அவங்க கைவிட மாட்டாங்க, உண்மையான நம்பிக்கையான பிரார்த்தனை இருக்கும் வரை. பண்பை வலியுறுத்துவதால், மரியாதையை பாராட்டுவதால், செயல் சில்லறையாக இருக்க மறுத்தால் ஆன்மா விழிப்புற்று அதன் அருள் செயல்படும். சமூகத்தால் முன்னுக்கு வர உடல் உழைப்பு, அறிவு தேவை. ஸ்ரீ அன்னையால் முன்னுக்கு வர நம்பிக்கையும் நல்லெண்ணமும் மட்டும்தான் தேவை. பிரார்த்தனை பலிக்க வேண்டும் என்று நினைப்பதை விட இதன் மூலம் ஸ்ரீ அன்னையை நான் அதிகமாக நம்ப விரும்புகின்றேன் என்று நினைப்பு சிறப்பு. கஷ்டம் விலகியது என்பதை விட ஸ்ரீ அன்னையை நம்புவது மிக பரந்த கண்ணோட்டம். அது நம்மை ஸ்ரீ அன்னையிடம் நெருக்கமாக கொண்டு வருகிறது என புரியலாம். ஸ்ரீ அன்னையை ஏற்பவருக்கு கர்மம் வலுவிழந்துவிடும். கர்மமும் விதியும் வலுவிழந்தால் ஆயுள் வளரும். ஸ்ரீ அன்னையை ஏற்ற எவருக்கும் ஜாதகப்படி விதித்த ஆயுள் நீடிக்கும்.
அதாவது ஸ்ரீ அன்னையை நம்ம நம்பி அவங்க கிட்ட வந்துட்டோம்னா ஜாதகத்தில் இவ்வளோதான் ஆயில்ன்ட்டு குறிப்பிடுவாங்க. ஆனால் அந்த ஆயில் நீடிக்கும் என்று சொல்லப்படுகின்றது. மனதை கடந்து மண்டியிட்டு அடக்கமாக அருளை பெற்றால் அருள் பேரருளாகும். அடங்கி அன்பு செலுத்து அருள் வரும். அடங்கிய பொழுது அழுகை மீறி அருள் வரும். நம்ம மதர் சென்டர் போகிறோம், போயிட்டோம் இல்லை மதருக்கு வீட்டில் இருக்கிற மதர் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்டையும் நம்ம பிரார்த்தனையை வைக்கிறோம். வைக்கும்போது நம்மளை அறியாமல் நம்ம அந்த பிரார்த்தனை சொல்பவர் அழ ஆரம்பிச்சிடுவாங்க. தன்னை அறியாமல் அந்த துக்கம் கண்ணில் நீராக உங்களுக்கு வரும். மதர்கிட்ட அந்த அவங்களுக்குள்ள கஷ்டத்தை சொல்லி, நாங்கள் இப்படியெல்லாம் கஷ்டப்படுறோம் மதர், எனக்கு நீங்கள் தான் துணை இருக்கணும், உங்களை தான் நம்பி இருக்கிறேன்ட்டு நம்ம பிரார்த்திக்கும் பொழுது நம்ம கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்காதான்னு சொல்லிட்டு அந்த தாய்கிட்ட போய் நம்ம வேண்டும் போது நம்மளால் அடக்க முடியாத அழுகை வரும். அழுது முடித்து நம்ம பிரார்த்தனை முடித்து எழுந்திருக்கும் போது மனம் லேசாகும். அதை அன்பர்கள் நிறைய பேர் உணர்ந்திருப்பார்கள். ஸ்ரீ அன்னையிடம் வந்த பின் நிலைமை மாறுகிறது, ஆச்சரியம் எழுகின்றது. எந்த விஷயத்தில் மனம் முதலிலேயே நம்பிக்கை கொள்கிறதோ அந்த விஷயத்தில் ஸ்ரீ அன்னை நம் நம்பிக்கை மூலம் நிலைமையை மாற்றுவார். நமக்கு அனுபவத்தால் நம்பிக்கை வருகிறது. அதற்கு பதிலாக நம்பிக்கையால் அனுபவம் வர வேண்டும். சமூகம் மாறுவதால் மேற்சொன்ன நல்ல மாறுதல்கள் ஏற்படுகின்றன. ஸ்ரீ அன்னையின் சக்தி உலகில் வந்த பின் அதை அறிந்து நம்புபவர்களுக்கு உச்சக்கட்ட மாறுதல் உண்டு. நாம் எந்த நிலையில் இருந்தாலும், எந்த நிலையில் போனாலும், இல்லைன்னா எந்த நிலைக்கு போகலாம், உச்சக்கட்டம் நம்மை எதிர்கொள்ளும். நம் பங்கு நல்லெண்ணம், நம்பிக்கை, முயற்சி மட்டுமே. அற்புதமான வரிகள். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.